வெற்றி நமதே ஊர் எமதே தேசிய மக்கள் சக்தி சந்திரசேகரன் ஐயா அவர்கள் சொல்லுகிறார் குறிக்கட்டுவானில் இருக்கின்ற ஜட்டியை தான் புனரமைக்க போகின்றாரா ஐயா அது குறிக்கட்டுவான் கட்டுவான் ஜட்டி இல்லை ஜெட்டி தம்பி இளங்குமரன் அவர் ஒரு கூட்டத்திலே பேசுகிறார் மக்களிடம் போய் மக்களே நீங்கள் இந்த உள்ளூராட்சி தேர்தலில் எங்களுக்கு நாங்களும் நீங்களும் சேர்ந்து என்னுடைய கடத்தொழில் அமைச்சர் சந்திரசேகரன் அவருடைய ஒரு பேட்டியை பார்த்தேன் சந்திரசேகரன் ஐயா அவர்கள் சொல்லுகிறார் குறிக்கட்டுவானில் இருக்கின்ற ஜட்டியை தான் புனரமைக்க போகின்றாரா ஐயா அது குறிக்கட்டுவான் ஜட்டி இல்லை ஜெட்டி ஜட்டிக்கும் ஜெட்டி

என்னையா இதை தமிழ் ஒரு வார்த்தை உங்களுக்கு கதைக்க தெரியாது வாசித்தால் எமது மாவட்டத்திற்கு யாழ்ப்பாணம் என்ற பெயர் வந்தது இருந்துகின்ற எம்பிமார் வித்தியாசம் தெரியாத அமைச்சர்கள் இந்த ஆட்சி செய்கின்ற

பிற அதே கூட்டம் யாரையில வந்த அக்கா அக்கா விஜயாலாகக்கு பின்னுக்கு போச்சு பிறகு வெள்ளையும் சொல்லியமே அண்ட அங்கே அண்ணா வந்தார் அண்ணைய காணேல அண்ணா அண்ணா அங்கே ரண்ணான்ற ஒரு கூட்டம் தெரிஞ்சிச்சு அந்த அண்ணாவை காணேல இப்ப அனுராமாமா வந்திருக்கிறார் இவரும் நாளைக்கு போய் விடுவார் ஆனால் இவர்களோடு சேர்ந்து நமது மண்ணும் பறி போய் கொண்டிருக்கிறது நமது மக்கள் சிந்திக்க வேண்டும் சில வருடங்களுக்கு முதல் தமிழனுக்கெண்டு இருந்த மாவட்டங்கள் எட்டு யாழ்ப்பாணம் திருகோணமலையில் முக்கால்வாசி போச்சு வடக்கிலே முள்ளத்தீவில் மன்னாரில் கால் வைத்து விட்டார்கள் மிஞ்சி யாழ்ப்பாணமும் கிளிநொச்சியும் எமது மக்கள் சிந்திக்க வேண்டும் இந்த வளமான தீவகத்தில் ஆலக்கடலும் சோழ

வகுத்த வழியில் அணிவகுத்து செல்லலாம் என்று கேட்டு விடைபெறுகின்ற வாய்ப்புக்கு நன்றி வணக்கம்